ஓம் கிரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்குர சனி பியச்ச ராகவே கேதவே நமகே. நவக்கிரகங்கள் பாதத்தை தொட்டு வணங்குகிறேன். சூரியன், சந்திரன், சுக்கிரன், செவ்வாய், புதன், குரு, ராகு, கேது என்று சொல்லக்கூடிய 7 நவக்கிரகங்களை காற்றிலும் கால நிர்ணயத்தை செய்யக்கூடிய 9 கூடிய பெரும் தனக்காரன் பிரகஸ்பதி குரு பகவானும், ஜீவனாதிபதி காலபுருஷனுக்கு 10 கூடிய மகரத்துக்கும் 11 கூடிய சனீஸ்வர பகவான் பானுமைந்தன், இவர்கள் விசேஷமானவர்கள். ஒரு ஜாதகத்தில் சனி பகவானும் குரு பகவான் தன் வீட்டை பார்ப்பது ராஜயோகமாகவே கருதப்படுகிறது. அந்த வகையில் காலபுருஷனுக்கு 9 கூடிய குரு பகவான் அவர் வீட்டை பார்ப்பது விசேஷத்தன யோகம். அந்த வகையில் மேசராசியில் குரு பகவான் உட்கார்ந்து அவர் எந்த லக்கணமாக இருந்தாலும் பரவாயில்லை, மேசம் என்று சொல்லக்கூடிய மேசராசியில் குரு பகவான் உட்கார்ந்து அவர் தன்னுடைய 9வது விசேஷ ராஜயோக பார்வையை 9ஆம் பார்வையாக தனுராசியை பார்க்கும்போது தனுர்முனை 9வது முனை விசேஷ லட்சுமி யோகம், மகாலட்சுமி யோகம், பால்பாக்கி யோகம் வருகின்றது. அது குரு பார்க்க 9ஆம் இடம் தர்மகர்மாதிபதியாய் வேலை செய்கிறது. 9ஆம் இடத்துக்குள்ள பாக்கியங்கள், செல்வாக்கு யோகங்கள், பதவி யோகங்கள், பூமியின் புதைபொருள் யோகங்கள் அவை அனைத்தும் இவருக்கு நிதர்சனமாய் கிடைத்துவிடும். அந்த 10ஆம் இடம் என்ன சொல்லக்கூடிய அந்த மகரமனையை கடகத்திலிருந்து பானுமைந்தன் சனீஸ்வரபம் தன்னுடைய 7வது விசேஷ பார்வையை பார்க்கும் பொழுது அந்த தர்மகர்மாதிபதி யோகம் சிறப்பாக வேலை செய்து சனியும் குருவும் தத்தம் தத்தம் வீட்டை அவரவர் பார்க்கும் பொழுது இந்த காரகத்துவர் சனிக்கு கேந்திரத்தில் ராகு குரு என்ற விதியின்படி இந்த கடகராசியிலிருந்து என்று வரும்போது மேசராசி சனீஸ்வர பகவானுக்கு 10வது வீடு அல்லவா? அந்த வகையில் இவர்கள் தசம கேந்திரத்தில் குருவும் சனியும் இருக்கும் பொழுது நாடாளும் ராஜயோகம் பெற்றவராய் சிலர் இருக்கின்றார்கள், சிலர் மிக பெரும் முதலமைச்சராகவும் இருக்கின்றார்கள். இதை இவர்கள் செய்த வரம் என்றே கொள்ளலாம். அந்த வகையில் இந்த கால நிர்ணயத்தில் பண்ணக்கூடியவர் தந்தந்த வீட்டை பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் இவர்கள் குரு திசை குரு புத்தி மட்டும் இல்லாமல் சனி திசை சனி புத்தி மட்டும் இல்லாமல் குருவின் மந்திரம் சனி மந்திரம் மிகப்பெரிய தனயோகம் பணயோகம் சிறப்பாக வேலை செய்யும். இவர்கள் இந்த குரு பகவானுடைய சாரத்தையோ சனி பகவானுடைய சாரத்தையோ கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் வாங்கி ராகு பகவான் திசை 6வது திசையாக வந்தால் அபரிதமான செல்வாக்கு யோகத்தை இந்த ஜாதகருக்கு இந்த கரும்பாம்பி என்று சொல்லக்கூடிய ராகு கொடுத்து மிதமிஞ்ச பதவி கதி பூமஞ்சன மெத்தையோடு கொடுத்து இந்த பூமியில் இந்த ஜாதகரை என்றும் புத்த ரோஜாவாக என்றும் புத்த ராஜாவாக மிக பெரும் மன்னவனாக வர வைக்கும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார். பேசுமந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவான் என்னது கேளு. தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பெண் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல அந்த கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் விருச்சகத்தில் இருந்து அந்த ராகு திசை நடந்தால் இந்த ஜாதகரை அளவிட முடியாத செல்வாக்கு யோகத்தை பண யோகத்தை கொடுத்து மிதமிஞ்சிய ராஜாவாக மாற்றி விடுவார். அவர் சாதாரண வீட்டில் இருந்தாலும் குடிசை வீட்டில் பிறந்திருந்தாலும் குபேரனை போல் மாற்றக்கூடிய குபேர துல்லிய ராஜயோகத்தை பெற்று அளவுக்கு நிறைய தமிழ்நாடு மட்டுமில்லாமல் இந்தியா உலகம் முகம் புகழ் பெறக்கூடிய ராஜயோகத்தை கரும்பாம்பு இவர்களுக்கு செய்தே தீர்வார். அந்த வகையில்தான் இந்த கால நிர்ணயத்தை பண்ணக்கூடியவர் குரு பகவானும் சனி பகவான் தத்தம் தந்தம் கேந்திரத்தில் உட்கார்ந்து 9க்குரிய வீட்டை குரு பகவான் பார்ப்பதும் 10ஆம் வீட்டை சனி பகவான் பார்ப்பதும் விசேஷ ராஜயோகமாகும். இப்படிப்பட்ட பல ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தா இவர்கள் நாடாளும் ராஜாவாக வந்திருக்கின்றார்கள், உலகம் போற்றும் உத்தமராக வந்திருக்கு. ஆனால் இவர்களுக்கு மத்திய வயது ஆகும். 50 வயதுக்கு பிறகுதான் அரசாளி யோகம். அந்த வகையில் இந்த ராகு இவர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்து அனைவரும் போற்றக்கூடிய அசாத்தியமான சாதனை செய்யும் வல்லமையும் யோகத்தையும் கொடுத்து இந்த ஜாதகரை என்றும் பூத்த ரோஜாவாக என்றும் உள்ள ராஜாவாக மிக பெரும் பேரரசராக வர வைப்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.